கடலின் அடிவாரத்தில் ஒரு அற்புதம் இருக்கிறது. மனிதர்கள் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு பெரிய ஒன்று. இது ஒரு ராட்சதம், ஆனால் அமைதியானது. நாம் இன்று சந்திக்கப் போவது உலகத்தின் மிகப்பெரிய உயிரினம். வணக்கம், இது உங்கள் Tamil brain booster. Blue whale, அந்த அற்புத விலங்கு பற்றி முழுமையான பயணத்தை இன்று தொடங்கப் போகிறோம். நீங்களும் என் கூட கடலுக்குள் பயணிக்க தயாரா? வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ப்ளூ வேல் என்பது ஒரு பாலூட்டி. இது மீன் அல்ல. இதன் குழந்தைகள் தாய்ப்பாலை குடித்து வளர்கின்றன. அதனால் இது மனிதனைப் போல் ஒரு பாலூட்டி ஆகும். ப்ளூ வேலின் அறிவியல் பெயர் பாலாய்னோப்டரா மசுக்கலஸ். இது சிட்டேசியன் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது திமிங்கிலங்கள், டால்பின்கள் போன்றவைகளுடன் தொடர்புடையது. ப்ளூ வேல் ஒரு கால்களில் நடக்கும் விலங்கல்ல. இது முழுக்க முழுக்க கடலில் வாழும் ஜீவன்தான். இந்த விலங்குகளை கடலுக்கு வெளியே பார்க்க முடியாது. அதனால் தான் பலர் இதை பற்றிய உண்மைகளை அறிந்திருக்க மாட்டார்கள். ஒரு ப்ளூ வேலின் நீளம் சுமார் 30 மீட்டர் வரை இருக்கும். அதாவது 100 அடி அல்லது ஒரு பள்ளி பேருந்தைப் போல் நீளமானது. இதன் எடை 200 டன் வரை இருக்கக்கூடும். அதாவது சுமார் 50 யானைகளுக்கு சமமாகும். அல்லது ஒரு முழு ரயில் பாதையை உணவாக்கும் அளவு. அதன் இதயம் ஒரு சிறிய கார் அளவிற்கு பெரியது. அந்த இதய துடிப்பு 5 கிலோமீட்டர் தூரத்தில் கேட்க முடியும். அதன் நாக்கு ஒரு யானையின் எடையை விட அதிகமாக இருக்கும். அந்த அளவிற்கு இது மாபெரும் உயிரினம். ப்ளூ வேல் ஒரு ஃபில்டர் ஃபீடர் ஆகும். அதாவது இது தன்னுடைய வாயில் உள்ள பாலின் தகடுகள் மூலம் தண்ணீரை வடிகட்டி உணவை எடுக்கும். இதன் முக்கிய உணவு கிரில். கிரில் என்பது சின்ன மீன் போல இருக்கும் ஒரு கடல் உயிரினம். ஒரு ப்ளூ வேல் ஒரு நாளில் சுமார் 4 கோடி கிரில் வரை சாப்பிடும். அதாவது ஒரு நாளைக்கு சுமார் 3600 கிலோ கிரில். இது உணவுக்கு மட்டுமல்ல, கடலின் சுற்றுச்சூழலையும் சமநிலைப்படுத்துகிறது.
ப்ளூ வேல்கள் உலகின் அனைத்து பெருங்கடல்களிலும் வாழ்கின்றன. அவை ஆர்க்டிக் கடலிலிருந்து அண்டார்டிக் வரை பயணிக்கின்றன. இந்த பயணத்தை அவை உணவுக்காக மற்றும் இனப்பெருக்கத்திற்காக மேற்கொள்கின்றன. அவை பொதுவாக தன்னொதுங்கி வாழும் உயிரினமாக இருக்கின்றன. ப்ளூ வேல்கள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒலிகளை வெளியிடக்கூடியவை. அவை லோ ஃப்ரீக்வன்சி ஒலிகளை உபயோகித்து தொடர்பு கொள்கின்றன. அந்த ஒலிகள் 1000 கிலோமீட்டர் தூரத்துக்கும் பயணிக்கக்கூடும். இதன் மூலம் ப்ளூ வேல்கள் தங்கள் கூட்டத்தினரை அழைக்கவோ தொலைவிலுள்ள இடங்களை கண்டறியவோ பயன்படுத்துகின்றன. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ப்ளூ வேல்கள் மிகவும் அதிகமாக வேட்டையாடப்பட்டன. அதன் எண்ணிக்கை இலட்சங்களில் இருந்து 4000ங்களுக்கு குறைந்தது. பின்னர் சர்வதேச சட்டங்கள் கொண்டு வரப்பட்டதால் ப்ளூ வேல் வேட்டையாட தடை செய்யப்பட்டது. இப்போது இது பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக கருதப்படுகிறது. ஆனால் இன்னும் பல இடங்களில் தண்ணீர் மாசுபாடு, கப்பல் மோதல்கள், ஒலி மாசுகள் போன்றவை ப்ளூ வேலுக்கு ஆபத்தாக இருக்கின்றன. ப்ளூ வேல்கள் கடல் உயிர்களின் சுழற்சியில் முக்கிய பங்காற்றுகின்றன. அவை சிறிய உயிரிகளை உணவாக எடுத்துக்கொள்கிறதாலும் கடலுக்கு நைட்ரஜன் மற்றும் கார்பன் போன்றவை திரும்ப வழங்குவதாலும் கடல் சுற்றுச்சூழல் இயல்பான நிலையில் இருக்கும். ப்ளூ வேல் என்பது இயற்கையின் ஒரு ஜீவ நிலையான அற்புதம். அதன் அமைதியும் பெருமையும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. இது ஒரு மிரட்டும் விலங்கல்ல, இது ஒரு அன்பான ராட்சதம். இது வாழும் வகையையும் நாம் வாழும் உலகையும் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. இந்த ஆவணப் பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களுக்கு பிடித்த ப்ளூ வேல் தகவலை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அறிவியல் பயணத்தில் சந்திப்போம். நன்றி.